Welcome to RajiAdith Homecook. Panna karuvattu kuzhambu cod dried fish curry. Cod dried ஃபிஷ்ங்கிறது பண்ணா கருவாடு தான் அப்படி சொல்கிறது. பண்ணா கருவாடு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பண்ணா கருவாடு முக்கால் கிலோ, காஞ்சி போயிருக்கனால தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் ஒரு சில், கொரியண்டர் பவுடர் ஒன்றரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி இந்த ஸ்பூன் அளவுக்கு ரெண்டரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நூறு கிராம், புளி நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் குட்டியோண்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். கடுகு, வெந்தயம், சால்ட் தேவையான அளவு, ரெண்டு முருங்கைக்காய். இதில் ஸ்பெஷலே வந்து இந்த முருங்கை வந்து வீட்டில் காய்ச்சது, நான் வளர்க்குற முருங்கை மரத்தில் காய்ச்சது. இந்த குழம்பு வைக்கிறக்காண்டியே இது பறிக்காமலே விட்டு விட்டு வச்சுருந்தேன். ரெண்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய் அரை கிலோ, தக்காளி மூணு தக்காளி எடுத்துருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கருவாடை சுத்தப்படுத்திக்கலாம். நல்லா ஊற்றிக்கலாம். வெந்தயம், கடுகு நல்லா பொரியட்டும். வெங்காயம், கருவாடு சேர்த்துடலாம். பண்ணா கருவாடு குழம்பு, cod dried fish curry. இந்த பண்ணா கருவாட்டில் சதப்பத்து அதிகமாக இருக்கும். அப்படியே வதங்கட்டும். கருவாட்டில் எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு சேர்த்துக்கணும். கத்திரிக்காயை நீள வாக்கில் கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் பெரிய பீஸாகவே இருக்கட்டும். குட்டி குட்டி பீஸாக விட்டால் குழஞ்சிரும். அப்படியே பீஸ் எடுத்த அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து கருவாடு குழம்புல போடுற கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்காய் அதே மாதிரி தான், நல்லா சதப்பத்துக்கு சதப்பத்தான முருங்கைக்காய் தான். தேங்காய் அந்த அளவு போட்டால் போதும் கருவாடு குழம்புக்கு. கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். இந்த நீள வாக்கில் கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப வந்து கத்திரிக்காய் குழையாமல் பீஸ் எடுத்த அப்புறமா இருக்கும் ஒவ்வொரு பீஸும். பண்ணா கருவாடு குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன். முருங்கைக்காய் ஆட் பண்ணிடலாம். தக்காளி, கருவாடு நல்லா உடஞ்சிரும். கருவாடு குழம்புனாலே கருவாடு அப்படி கரைஞ்சிரும் கருவாடு குழம்புலையே.
ஃபஸ்ட்டே ஏன் போ கருவாடை போட்டோம்னா அந்த பச்சை வாடை போகணுங்கிறக்காண்டி தான். தனியாக எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கூட சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். எப்படி செஞ்சாலுமே கருவாடு உடைய தான் செய்யும். அப்படியே வதங்கட்டும். இந்த கருவாடு குழம்புல போடுற கத்திரிக்காய் முருங்கைக்காயும் எடுத்து அப்புறம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் கத்திரிக்காய் எவ்வளோ போட்டிருக்கேன். கத்திரிக்காய் குறைக்கிறவங்க குறைச்சிக்கலாம், ஒரு முருங்கைக்காய் குறைக்கிறவங்க குறைச்சிக்கலாம். ஏன்னா இதில் போடுற வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் எனக்கு பிடிக்கும், அதான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். cod dried fish curry கருவாட்டு குழம்பு, பண்ணா கருவாட்டு குழம்பு செஞ்சிட்ருக்கேன். இந்த போட்ட கருவாடெல்லாம் இந்த மாதிரி தூள் தூளாக நொறுங்கிடுச்சு. அப்படியே காய் வதங்கட்டும். வதங்கினோடனே குழம்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடிலாம் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. coriander powder, குழம்பு மிளகாய் பொடி, பண்ணா கருவாடு குழம்பு தான் வச்சுட்ருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணா கருவாடு குழம்பு எப்படி செஞ்சுக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் காரம் வேணால் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். ரொம்ப காரமாக வேணும்னு நினைக்கிறவங்க காரம் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்துக்கலாம். புளி பார்த்துட்டு இன்னும் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், சால்ட் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்படியே மூடியை போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை குறைச்சிச்சுன்னா அது பாட்டுக்கு வெந்துடும். முருங்கைக்காலாம் வெந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த மசால் பொடியோட குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் போட்டுருக்கோம்ல, அதோட வாசனை மட்டும் பச்சை வாடை போயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதக்கியாச்சு. அதனால தான் பண்ண கருவாட்டு குழம்பு எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். பண்ண கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட பண்ண கருவாட்டு குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். கருவாட்டு குழம்புனாலே கத்திரிக்காய் முருங்கைக்காயும் போடணும். பூண்டு சேர்க்கக்கூடாது. பூண்டு போட்டுஞ்சுங்களேன் அந்த கருவாட்டோட ஃப்ளேவரே எடுத்துரும் பூண்டு ஃபுல்லாக. அதனால் கருவாட்டு குழம்பு வச்சா எப்போயுமே கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் வைக்கணும். பூண்டு போட்டு வைக்கணும்னு நினைக்கிறவங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடாமல் வெறும் சின்ன வெங்காயம் இந்த மாதிரிலாம் போட்டு வெந்தயம்லாம் ஆட் பண்ணி வதக்கி பூண்டு நிறைய போட்டு கருவாடு போட்டு செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கருவாடு குழம்புனாலே டேஸ்ட்னாலே கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வைக்கிறது தான் டேஸ்ட். அதில் வெந்தயம் சேர்க்கணும் பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கருவாடு குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கருவாடு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். பண்ண கருவாடு குழம்பு பண்ண கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி அமைக்க பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கணும். அதான் கரெக்டான ஸ்டேஜ், வெந்த stage. Cod dried fish curry ready ஆயிடுச்சு. பண்ண கருவாடு குழம்பு பண்ண கருவாடு குழம்பு எப்படி செஞ்சுங்கன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Cod dried fish curry recipe.